வணக்கம் நண்பர்களே, இது NammaSeithi channel. படைத்தலைவன் பட வெற்றியை தொடர்ந்து ஜூனியர் கேப்டன் சண்முகபாண்டியன் விஜயகாந்த் நடித்த கொம்பு சீவி படம் வரும் ஆகஸ்ட் மாதம் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடித்து வெளியாகும் கூலி படத்தை தொடர்ந்து வெளியாகலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. படைத்தலைவன் படத்தின் வெற்றி மூலம் தமிழக ரசிகர்களின் ஆதரவை பெற்ற சண்முக பாண்டியனின் நான்காவது படம் கொம்பு சீவி. இந்த படம் 96ஆம் ஆண்டு காலத்தில் தேனி, ஆண்டிப்பட்டி, உசிலம்பட்டி, வைகை அணை பகுதிகளில் நடந்த உண்மை சம்பவங்களின் பின்னணியில் ஆக்ஷன், காமெடி, ஃபேமிலி சென்டிமெண்ட்டுடன் பொழுதுபோக்கு படமாக உருவாக்கப்பட்டுள்ளது. ரவுடியாக இருக்கும் சண்முக பாண்டியன் மனம் திருந்தி ஊரை காக்கும் இளைஞனாக நடித்திருக்கிறார். அவரது அப்பாவாக சரத்குமார், பட நாயகியாக தார்னிகா மற்றும் காளி வெங்கட், முனிஷ்காந்த், சுஜித் சங்கர் உள்ளிட்ட பலரும் நடித்துள்ளனர். யுவன் சங்கர் ராஜா இசையில் டைரக்டர் பொன்ராம் இயக்கியுள்ளார். இவர் இயக்கி சிவகார்த்திகேயன், சூரி நடித்த வருத்தப்படாத வாலிபர் சங்கம், ரஜினி முருகன் படங்கள் வெற்றி பெற்றன. அவற்றைத் தொடர்ந்து அவர் இயக்கிய சீமராஜா, எம்ஜிஆர் மகன், டிஎஸ்பி படங்கள் எதிர்பார்த்த வெற்றியை பெறவில்லை. இந்த நிலையில் வெற்றி மட்டுமே இலக்கு என டைரக்டர் பொன்ராம் இந்த படத்தை மிகவும் கவனமாகவும் ஆர்வமாகவும் இயக்கியுள்ளார். கொம்பு சீவி படத்தை ஸ்டார் சினிமாஸ் முகேஷ் டி செல்லையா தயாரித்திருக்கிறார். இந்த படத்தின் படப்பிடிப்பு கடந்த வாரம் முடிவடைந்தது. அதைத் தொடர்ந்து டப்பிங் உள்ளிட்ட போஸ்ட் புரொடக்ஷன் பணிகள் வேகமாக நடந்து வருகின்றன. இந்த படத்தின் படப்பிடிப்பு நல்லபடியாக முடிந்ததாலும் படைத்தலைவன் பட வெற்றியாலும் மகிழ்ச்சி அடைந்த ஜூனியர் கேப்டன் சண்முக பாண்டியன் 13ஆம் தேதி கொம்பு சீவி படக்குழுவினருக்கு மட்டன் பிரியாணி விருந்து அளித்தார். அத்துடன் தன்னுடன் பணியாற்றியவர்களுக்கு புத்தாடைகள் வழங்கினார். அப்பாவை போல் அவர் செய்த சேவையால் மகிழ்ந்த அனைவரும் அவரை வாழ்த்தினர். கடந்த ஆண்டு ஆகஸ்ட் மாதம் துவங்கிய கொம்பு சீவி படம் இந்த ஆண்டு ஆகஸ்டில் வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. கேப்டன் விஜயகாந்த் நடித்த ஊமைவிழிகள் படம் 1986ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 15ஆம் தேதி வெளியாகி மாபெரும் வெற்றி பெற்றது. அதே சென்டிமெண்ட்டுடன் சண்முக பாண்டியன் நடித்த கொம்பு சீவி படமும் ஆகஸ்ட் மாதமே வெளியாக வேண்டும் என கேப்டன் மற்றும் சண்முக பாண்டியனின் ரசிகர்கள் மிகவும் ஆவலுடன் எதிர்பார்க்கின்றனர். மேலும் ஆகஸ்ட் 14இல் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடித்த கூலி படம் ரிலீஸ் ஆகிறது. அதனால் சண்முக பாண்டியனின் படத்திற்கும் பரவலான ரசிகர்களின் ஆதரவு கிடைக்கும் என அவர்கள் நம்புகின்றனர். ஆனால் கொம்பு சீவி பட வெளியீட்டுக்கான அதிகாரப்பூர்வமான தேதி இன்னும் அறிவிக்கப்படவில்லை. கொம்பு சீவி படம் வெளியாகி வெற்றி பெற நல்வாழ்த்துக்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.